நம்ம BUSYANANDA சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டே டு டே லைஃபுக்கு தேவையான மொபைல் ஆப்ஸோட ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் தாங்க பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு செய்தியோட உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அனலிசிஸ் பண்ணலாம். news என்னென்னு பார்த்தீங்கன்னா, China installs a giant fifty metre tall inflatable dome to block construction dust and noise pollution in Jinan city. தமிழில் பார்த்தீங்கன்னா, சீனா ஜினான் நகரில் கட்டுமான தூசி மற்றும் ஒலி மாசுபாடுகளை தடுக்கும் வகையில் ஐம்பது மீட்டர் உயரமுள்ள பிரம்மாண்டமான காற்று நிரப்பிய டோம் ஒன்றை நிறுவியுள்ளது. இந்த செய்தி உண்மையா இல்லை ஏஐ தொழில்நுட்பமாக இருந்தால் உள்ளே வேலை செய்பவர்கள் எப்படி சுவாசிப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ChatGPT கிட்ட கேட்டிருக்கேன். அது வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த படம் மற்றும் செய்தி அதிக சாத்தியமுள்ள ஏஐ தொழில்நுட்பம், A I generated image plus கான்செப்டாக இருக்கலாம். காரணங்களை கீழே விளக்குகிறேன்னு சொல்லியிருக்கு. என்னென்ன காரணம் சொல்லியிருக்குன்னு பார்த்துடலாம் டீட்டெயிலாக. உண்மை இருக்க வாய்ப்பு. இந்த மாதிரியான இன்ஃப்ளேட்டபிள் டோம், காற்று உடைக்கப்படும் கூடு யாராவது இனோவேட்டிவ் கான்செப்டாக மூலமாக யோசிக்கலாம். குறிப்பாக மாசு கட்டுப்பாடு, பொது இடங்களில் அமைதி பேணுதல் போன்ற நோக்கங்களுக்காக சில நாடுகளில் சிறிய அளவிலான டெம்பரரி என்க்ளோஷர்ஸ் இருப்பது உண்மை. ஆனால் இந்த படம் ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டது என்று அடையாளங்கள் என்னென்ன சொல்லுதுன்னா, படத்தின் பார்வை மற்றும் பிரதிபலிப்பு மிகவும் சீரானது. அவசியமான நிறநிலையில் இது நிறையவே ஏஐ இமேஜ் டூல்ஸ் எக்ஸாம்பிள் வந்து மிட்ஜானி, டால் இ எட்ஸட்ரா. இதில் உண்டாகும் கேரக்டரிஸ்டிக்ஸ் மிக நேர்த்தியான சுற்றுச்சூழல். வழக்கமாக ஒரு கட்டுமான இடம் இப்படி தூய்மையாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்செட் இமேஜ் கூட சிந்தட்டிக் லுக் கொண்டது. டெக்ஸ்ட் ஸ்டைல் அண்ட் பிராண்டிங் வந்து இன்ஸ்டாகிராம் ஏஐ ஃபேக்ஸை பயன்படுத்தும் ஃபார்மேட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்கு. உண்மையாக இருந்தால் அந்த இடத்தில் வேலை செய்பவர்கள் எப்படி சுவாசிப்பார்கள்? இதுதான் நம்ம கொஸ்டின். டோம் உள்ளே வந்து இண்டஸ்ட்ரியல் ஏர் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம்ஸ் இருக்கும். Fresh air circulation, ventilation ducts மற்றும் ஹெச்இபிஏ ஃபில்டர்ஸ் போன்ற உயர்தர சாதனங்கள் பயன்படுத்தப்படும். ஒர்க்கர்ஸில் பலர் மாஸ்க், பிபிஇ போன்ற பாதுகாப்பு உபகரணங்களை அணிவார்கள். நிச்சயமாக இது உண்மையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? வார்த்தைகள் மற்றும் பார்த்து நம்ப வேண்டாம். சட்டப்பூர்வ செய்தி நிறுவனங்கள் பிபிசி, ராய்டர்ஸ் இந்த தகவல் வந்துள்ளதான்னு சோதிக்கலாம்னு சொல்லியிருக்கு. கூகுள் லென்ஸை பயன்படுத்தி ரிவர்ஸ் இமேஜ் சர்ச் செய்யலாம். உண்மை ஸ்டோரியா அல்லது ஏஐ உருவாக்கமா என்று கண்டுபிடி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த படம் ஏஐ உருவாக்கப்பட்டதாகவே தெரிகிறது. ஆனால் இந்த மாதிரியான இனோவேஷன்ஸ் உண்மையாகவே சாத்தியமானவை. ஆனால் இப்போது மொத்தமாக ஃபிஃப்டி மீட்டர்ஸ் டோம் சைனாவில் பயன்படுத்தப்படுகிறதா என்பது சந்தேகமே. நீங்கள் விரும்பினால் நான் இதை விரிவாக கூகுள் மூலம் சரிபார்த்து உண்மை விவரங்களை தருவோமான்னு கேட்டிருக்கு. ஆம்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த செய்தி உண்மையானதுன்னு சொல்லிடுச்சு. ஜினான் சீனாவில் கட்டுமான தளத்தை முற்றாக மூடும் ஐம்பது மீட்டர் உயரமான இருபதாயிரம் சதுர மீட்டர் பரப்பளவுள்ள இன்ஃப்ளேட்டபிள் டோம் நிறுவப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் தும்மல், தூசி மற்றும் ஒலி மாசு நாய்ஸ் பொல்யூஷன் ஆகியவற்றை கட்டுப்படுத்துவதே அப்படின்னு சொல்லியிருக்கு. முக்கிய விவரங்கள் வந்து சொல்லியிருக்கு. அதனுடைய அளவுகள் ஐம்பது மீட்டர், இருபதாயிரம் சதுர மீட்டர்னு சொல்லியிருக்கு. நோக்கங்கள் என்னென்னு பார்த்தா, தூசி வெளியே பரவுவதை தடுக்கும், கட்டுமான ஒலி மக்களுக்கு குறைவாக செல்வது, மேலாண்மையெல்லாம் சொல்லியிருக்கு. வாயு வடிகட்டி கொண்டு தூசியும் கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. தனித்துவமான உள்நுழைவு வாயில்கள், வென்டிலேஷன் டக்ட் மற்றும் வெளியே காற்றொடுக்க இடுப்புகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கு. உள்ளே வேலை செய்வோர் எப்படி சுவாசிப்பர் அப்படின்னு கேட்டால், தூசி மற்றும் ஒழுங்கான காற்றோட்டம், ஹெச்இபிஏ போன்ற காற்று வடிகட்டிகள், ஃபில்டர்ஸ், வென்டிலேஷன் டக்ட் மற்றும் நெகட்டிவ் ப்ரெஷர் வந்து தூசி வெளியேறாமல் சுத்தமான காற்றோட்டம் உண்டு. அண்ட் வந்து பாசிட்டிவ் ப்ரெஷர் ஹெச்விஏசி, இந்த ஹெச்விஏசி சிஸ்டம் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டோம் இடத்துல வந்து குளிரூட்டல், காற்றோட்டம், ஈரப்பதம் எல்லாம் வந்து ஷெட்யூல் படி கட்டுப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. பாதுகாப்பு உபகரணங்கள், கனமான தூசி எல்லாம் இருந்தால் கையுறைகள், முகக்கவசம் போன்றவை கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. டோம் அமைக்கும்போது இன்சைட் நிலையை முறைப்பூர்வமான தொழில்நுட்பம் மூலம் அதிகரித்து சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கு. முடிவாக என்ன சொல்லியிருக்குன்னா, இது பூரணமாக ஏஐ உருவாக்கம் அல்ல, முக்கிய ஊடகங்களில் இந்த உண்மை தகவலாக வந்திருக்குன்னு சொல்லியிருக்கு. விவரங்களில் நிறுவப்படும் போல வென்டிலேஷன் மற்றும் ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம்க்கான ஆதாரங்கள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் வந்து வேலை செய்பவர்கள் சுவாச பிரச்சனை இல்லாமல் வலுவான காற்றோட்டம், சுத்தமான காற்று உறுதி செய்யப்பட்ட சூழலில் இருக்க முடியும் அப்படின்னு க்ளீனாக சொல்லிருச்சு. சரி, கன்க்ளூஷன் என்னென்னு பார்த்தோன்னா, முடிவு மறுபடியும் சொல்லியிருக்கு. இது ஒரு உண்மையான நவீன முயற்சி, பொதுமக்களுக்கு தூசி ஒலி பிரச்சனை குறித்து பாதுகாப்பு செய்து கொடுக்கிறது. மேலும் உள்ளே வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கான காற்றோட்டமும் பொருத்தமாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. வேறு சிறப்பு பிரச்சனைகள் விளக்கம் ஏதாவது வேணும்னா கேளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் வந்து இதுவே போதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு தம்ஸ் அப் கொடுத்து முடிச்சிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா ChatGPT கிட்ட கேட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கன்ஃபியூஷனை தெளிவுபடுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. யாருக்காவது பயன்படும் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.